அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. ஓகே, இப்போ இன்னைக்கு இதை பத்தி பேச வந்திருக்கேன்னா, நேற்றைய பொழுது பாரிசாலனுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் கலாச்சாரத்தை பத்தி. யாருமே என்கிட்ட எந்த தொந்தரவுக்கும் வரல. ரொம்ப நன்றி, புரிஞ்சுக்கிட்டீங்க மக்களே. Love you, kiss you. நிறைய பேர் புரிஞ்சுட்டு என்கிட்ட யாருமே சண்டைக்கு வரல. ரொம்ப சந்தோஷம், புரிஞ்சுக்கிறீங்க. ஒரு சில விஷயத்த நியாயமா பேசும்போது புரிஞ்சுக்கிறீங்க. நான் பாரிசாலனுக்கு எதிரி இல்லை, தம்பி நல்ல தம்பி தான். என் தம்பினே வச்சு சீமான் அண்ணா சொல்ற மாதிரி அவரும் தமிழர் நானும் தமிழர்னா அவன் என் தம்பி தான், குட்டி தம்பி தான். அக்கா சொன்னா தம்பி புரிஞ்சுக்குவாருன்னு நினைக்கிறேன். அப்ப தம்பி தான், தம்பியோட அக்காக்கு என்ன சண்டை வரப்போ சொல்லுங்க? ரெண்டு பேருக்கும் ஒரே கொள்கை தான். எனக்கு என்னுடைய மொழி பிடிக்கும், என்னுடைய இனம் பிடிக்கும், நான் தமிழச்சி என்று பெருமை கொள்கிறேன். என்னுடைய தாய்மொழியை வந்து எழுதவும் படிக்கவும் வாசிக்கவும் அதை வந்து மற்றவருக்கு எடுத்து சொல்றதுக்கும் அதோட பெருமையை சொல்ற அளவுக்கு அறிவோடு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் 10 வயசுல வெளிநாட்டுக்கு வந்தேன், இங்க வந்தாலும் என்னுடைய மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன். இன்னைக்கும் அந்த அவ்வளோ நீளமான 6 முழம் புடவையை மடிச்சு கிடிச்சு சுத்தி கட்டிட்டு தான் ஒரு இடத்துக்கு போறேன், வரேன், எல்லாமே பண்றேன். ஓகே சரி. ஆனா இப்ப என்ன பிரச்சனைனா, பாரிசாலன் என்ன பண்றாரு, இந்த திருநங்கைகள் திருநம்பிகள் தன்பாலிப்பாளர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒன்னா சேர்ந்தா ஒரு அமைப்பு வச்சிருக்கோம். அந்த அமைப்பு பேரு LGBTQIA+ன்னு சொல்லுவாங்க. ஓகே, அதுல வந்து நிறைய நிறைய பாதிக்கப்பட்ட மக்கள், இங்க சமுதாயத்தால வஞ்சிக்கப்பட்ட அவமானப்படுத்தி காயப்படுத்தின மக்கள் தான் இதுக்குள்ள இருக்கிறோம். ஓகே, சோ நாங்க இதை வச்சு ஒன்னா சேர்ந்து போராடுறோம். எதுக்காக போராடுறோம்னா, எதுவுமே நாங்க கேட்கல, எங்களை நிம்மதியா வாழ விடுங்க, எங்க விருப்பப்படி வாழ விடுங்க. இங்க என்ன ஆயிடுதுன்னா, எங்களால கலாச்சார சீரழிவுன்னு பாரிசாலன் தொடங்குனதுதான் இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, யூடியூப்பை திறந்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 20 யூடியூபர் இந்த நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்றாங்க. ஒன்னு சொல்லவா, சமூக ஊடகத்துல நீங்க வந்து முற்போக்கான கதை சொன்னீங்கன்னா உங்களை ஏறி மிதிப்பாங்க. சமூக ஊடகம் சமுதாயமே நாளைக்கு நடக்க போறதை இன்னைக்கு நீங்க சொல்லி இப்படி வாழுங்கன்னு சொன்னா உங்களை அடிப்பாங்க, மிதிப்பாங்க. பழைய பஞ்சாங்கம் இருக்கு தெரியுமா, அந்த பொட்டக்குழி பொழுது விடிய அந்த பிளவுஸ் அக்காவோட அம்மா சொல்ற மாதிரி, பெண்கள்னா வீட்டுல இருங்க, சமையல் பண்ணுங்க, உங்க கையால சமைச்ச, உங்க கையில சமையல் ரேகை ஓடுது, உங்க கையால சமைச்சாதான் ருசியா இருக்கும், ஆனா சமைக்க விடாதீங்கன்னு தான் சொல்லி இந்த பழமைவாதம் பேசினா மக்கள் சப்போர்ட் சூப்பரா பேசுறாங்க, சூப்பரா சொன்னீங்க. ஆமா, அந்த காலம் கெட்டு போச்சு. பெண்களே 6 மணிக்கு மேல வெளியில போறீங்க, வெளியில போறதால உங்களுக்கு தப்பு நடக்குது, வீட்டை பூட்டி லாக் போட்டீங்கன்னா எதுவுமே நடக்காது. இந்த மாதிரி பிற்போக்கான விஷயத்த சொன்னா மக்கள் சூப்பர் ராமச்சா என்னமா பேசுறான். அதே இது நான் இப்படிதான் போட்டு வரேன், இங்க பாருங்க, ஜிம் போயிட்டு வரேன், அப்படிதான் வந்து நிப்பேன், இதுல என்ன இருக்குன்னு கேட்டா தப்பு அப்படி ஆயிடும். புரியுதா? சோ முற்போக்கான விஷயம் இல்ல ஒரு விஷயத்தை வந்து லிபரலா ஒருத்தங்க பேசுறாங்கன்னா அது தப்புன்னும், பிற்போக்கான விஷயத்தை கொண்டாடுற ஒரு இனமா இருக்கிறதால இவர் பிற்போக்கா சில விஷயங்கள் இந்த LGBT மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் மீது சொன்னதால இன்னைக்கு எல்லாரும் கையை தட்டியே மச்சான் அடிங்கடா உதைங்கடான்னு சொல்லி வன்மத்தை கிளப்பி விட்டுருக்காரு. அந்த வன்மம் என்ன ஆகுதுன்னா, அவர் சொல்றாரு நான் திருநங்கைகளை அட்டாக் பண்ணல, ஆனா அவர் போட்ட வன்மம் இன்னைக்கு எங்களை வீடியோ கீழே கெட்ட கெட்ட கமெண்ட்ஸும் அசிங்க அசிங்கமான வார்த்தைகளும் ஒரு திருநங்கையை பார்த்து அண்ணான்னு கூப்பிட வச்சது அவர் தான்.
அப்ப நான் அண்ணானா பாரி, உங்க வாயால வந்த வார்த்தைகளா நான் அண்ணாவை ஆனேன்னா அண்ணன் சொல்றேன் கேளு. இப்ப அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை நடக்க போகுது. இப்ப நான் மட்டும் ஒரு அண்ணன் இல்லை, இங்க இத்தனை திருநங்கை இருக்காங்க. அத்தனை அண்ணனும் வாயை திறந்தாங்கன்னா அப்புறம் என்ன நடக்கும் நம்ம பார்ப்போம், சரியா? அண்ணன் இருக்காங்க, மாமன் இருக்காங்க, உனக்கு மச்சான் இருக்காங்க, சித்தப்பா இருக்காங்க, நாங்க மட்டும் இல்ல, இந்த தன்பால் ஈர்ப்பாளர் தம்பிமார்கள் இருக்கானுங்க. அந்த தம்பியை வாயை திறந்தாங்கன்னா என்ன நடக்கும்னு பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு கலாச்சாரத்தை வாழ வைக்கிறது தன்பால் ஈர்ப்பாளர்கள் தான். வேட்டி கட்டிட்டு என்னைக்கா வந்திருக்கியா parisalan? ஒரு நாளும் வந்ததில்ல. ஒரு இடத்துக்கு நீ தமிழன் மாதிரி வந்ததே கிடையாது. சும்மா ஒரு ஜீன்ஸ் ஒரு இதை போட்டுட்டு ஒரு ஷர்ட்டை போட்டு, ஷர்ட் என்ன வெள்ளைக்காரன் கொண்டு வந்து கொடுத்தது தானே, நம்ம ஆளுங்க என்ன சட்டை போட்டுட்டு தெரிஞ்சாங்க. வேட்டி வேஷ்டி பட்டு வேட்டி சட்டையோட வாப்பா, அப்புறம் பாப்பா நம்ம அடுத்த கதையை நம்ம பேசுவோம். நல்லா பட்டு அடிச்சு பட்டு வேட்டி சட்டையோட வா, வந்து உட்கார்ந்து பேசு தமிழ் கலாச்சாரத்தை பத்தி. அன்னைக்கு நாங்க உனக்கு பதில் கொடுக்குறோம். ஆனா தன்பால் ஈர்ப்பாளர் பையனுங்க எப்ப கோயிலுக்கு போனாலும் கீழே வேஷ்டி மேல ஜிப்பாவோட கரெக்டா வருவானுங்க. அதான் பாரம்பரியம். கலாச்சாரத்தை இங்க யாரும் சீரழிக்கல. அவன் பெட்ல பண்றது நீயே எட்டி பாக்குற, நீயே லென்ஸ் வச்சு பாக்குற, நீயே இன்ஸ்டாகிராம்ல வந்து ஜூம் பண்ணி பாக்குற, பார்த்து பிரச்சனையை உருவாக்கி விடுற, சாகடிக்கிற ஆளுங்களை. ஐயோ.